அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு கிராக்கி. கதையாசிரியர் எம். பாலமுரளி. கதைப்பதிவு ஜூன் 14, 2016. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா? சொல்லுங்கள், உங்க ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து சொல்லுங்கள் என்று TMS பாடல் ஆட்டோவினில் ஒலித்து கொண்டிருந்தது. வெளியே நின்று பாஸ்கரன் வைகை ஆற்றை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். மதுரைக்காரனுக்கு வைகையை பார்ப்பது சந்தோஷமான விஷயம். மதுரைக்காரனுக்கு குறுக்கு வழியை தரும். ஆத்துக்கு குறுக்கே புகுந்து அடுத்த கரையை சுலபமாக போய்விடலாம். இல்லாவிட்டால் ஊரை சுத்தணும். வறண்ட வைகையே அசிங்கம் பண்ணலாம். கிரிக்கெட் கில்லி விளையாடலாம். தண்ணி ஓடுனா ஆத்துல தண்ணி ஓடுதும் தண்ணி ஓடுதுன்னு சொல்லி பிள்ளை குட்டிகளை கூட்டிக்கிட்டு வந்து காண்பிக்கலாம். நல்லா குளிக்கலாம், துவைக்கலாம். எப்படியும் எதுக்கோ ஒண்ணுக்கு மதுரைக்காரனுக்கு வைகை உபயோகப்பட்டு இருக்கும். ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு ஆத்து பக்கத்துல இருக்கிற பாஸ்கரனுக்கு ரொம்ப சௌகரியமா போச்சு. சவாரி திகழலைன்னா ஆத்த வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுவான். மனுஷங்களை வேடிக்கை பார்க்கறத விட ஆத்து மணலை வேடிக்கை பார்க்கலாம். எல்லா விஷயத்தையும் போட்டு மூடி பாதுகாக்கிற மணலை பார்க்கும்போது பாஸ்கரனுக்கு தன்னோட மனசுதான் நினைவுக்கு வருது. அவனும் ஒரு ஆள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கணும் அடுக்கி வச்சிருக்கான். அதை கேட்க தைரியமும் நேரமும் வரவில்லை. சட்டென பஸ் ஸ்டாண்ட் அருகில் சலசலப்பு சத்தம். ஏண்டா அவுச்சாரின்னா அவ்வளோ இளக்காரமா போச்சா? என்ன சொன்ன? மாப்பிள இது கிராக்கிடா. நான் கிராக்கி தாண்டா. உன்கிட்ட வந்து என்ன கூட்டிக்கிட்டு போடணும்னு கொஞ்சினேனா? இல்லை இழிச்சுக்கிட்டு நின்னேனா? சும்மா போற பொம்பளைய கேலி பண்ண பாக்குறியே. ஒரு அறை விட்டேனா உன் மரியாதையெல்லாம் காணாம போயிடும். எனக்கு மான மரியாதையெல்லாம் கிடையாது. புடவைய பொருத்திக்கிட்டு நிற்பேன், தூக்கியும் காண்பிப்பேன், செருப்பு பிஞ்சிடும், ஓடி போயிடும் என்று பயங்கரமாக சத்தம் போட்டு காரி துப்பிட்டு குமாரி பாஸ்கரன் ஆட்டோவை நோக்கி வந்து உரிமையோடு உள்ளே போய் உட்கார்ந்துக்கிட்டான். குமாரி பஸ் ஸ்டாண்ட் ஏரியாவில் ரொம்ப பிரபலம். பார்க்க நல்லா இருப்பா. அவளுக்கு ரெகுலர் கஸ்டமர் அதிகம். எப்படியும் யாராவது ஒருத்தன் வந்துடுவான். அவளை ஹோட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு போய் வர்றது பாஸ்கரன் தான். எவ்வளவோ ஆட்டோக்கள் இருந்தாலும் அவளுக்கு ராசி பாஸ்கரன் ஆட்டோ தான். பாஸ்கரு பாஸ்கர் என்று அவள் அழைப்பது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வயது அவனை விட அதிகம் என்பது அவள் போடும் மேக்கப்பை மீறி அவனுக்கு தெரிஞ்ச விஷயம். அவள் புருஷன் ஓடி போனதும் அவளுக்கு வயசு வந்த பொம்பளை புள்ள இருக்கு என்பதும் அவள் சொல்லி அவனுக்கு தெரிஞ்ச விஷயம். ஏன் இப்படி கத்திக்கிட்டு வர? கிராக்கின்னு சொன்னா ஏன் உனக்கு இப்படி கோபம் வருது? கிராக்கினா இங்கிலீஷ்ல டிமாண்டுன்னு அர்த்தம். உனக்கு டிமாண்ட் ஜாஸ்தி தானே, அதனால தானே ரெகுலர் உன்னை தேடி வர்றாங்க. குமாரி முகத்தில் பெருமிதம் கலந்த புன்னகை. அதுக்கில்ல பாஸ்கரு, சும்மா சிவனேன்னு தானே போயிட்டு இருந்த. இவங்க பல்ல கட்டிக்கிட்டு கிண்டல் பண்ணா என்ன அறியாம கோபம் வந்துடுது, கத்தி போடுறேன். இந்த தொழில் அவ்வளோ ஈஸியா? எவ்வளோ நெளிவு சுழிவு தெரியணும் தெரியுமா? 10 பேரை பழக்கம் பண்றதுக்குள்ள நான் பட்ட கஷ்டம். உடம்ப காட்டினாலும் அதுல நமக்கு உபயோகம் இருக்கணும் இல்ல. கண்ட நாய்கிட்ட போய் படுத்து வர முடியுமா? நல்ல ஆளு மாட்டுனா அவனை நம்மளை விட்டு போகாம வச்சுக்க வித்தையெல்லாம் காட்டணும் பாஸ்கரும். இவனுங்க என்னடானா சுலபமா கிராக்கின்னு கேலி பண்றாங்க. அந்த நாய்கள்னால என் மேக்கப்பு போச்சுன்னு மடியில இருந்து ஒரு பையை எடுத்து அதுக்குள்ள இருக்கிற பவுடரை எடுத்து பூச ஆரம்பிச்சான்.
நீ தான் நல்லா இருக்கியே, அப்படியே இப்படி பவுடர் பூசுற? பாஸ்கர், பஸ் ஸ்டாண்ட்ல எல்லோரும் நிற்கும் போது குடும்ப பொம்பளைகளுக்கும் எனக்கும் வித்தியாசம் தெரியணுமில்ல. வர்றவனுக்கு இவ தொழில் செய்யறவனு தெரியணும், இல்லாட்டி அவனுக்கு எப்படி கேட்கறதுன்னு சந்தேகம் வந்துடாது. சூப்பர் சூப்பரா காரணம் சொல்றேன்னு பாஸ்கரன் வாய்விட்டு சிரித்தான். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. டிஎம்எஸ் பாடல் ஒலித்து கொண்டிருந்தது. நல்ல பாட்டு பாஸ்கர், நீ சாப்பிடல? சாப்பிட்டாச்சு. நல்ல பாட்டு பாஸ்கர், நீ சாப்பிடல? சாப்பிட்டாச்சு. அடுத்து எப்ப கோர்ட்டுக்கு போகணும்? அடுத்த வாரம். எத்தனை நாள் வெளியே இருக்க போறேன்னு தெரியல. வக்கீலு எல்லாம் ஜட்ஜு கையில இருக்கு. கடவுள் அவர் மனச மாத்தினாருன்னா உனக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்லி இருக்காரு. ஏன் பாஸ்கர், உன்னை பார்த்தா பூஞ்சையா இருக்க, நீ ஏன் கொலை பண்ணுன? அதெல்லாம் சமயத்துல வர்ற வேகம். நான் அன்னைக்கு அவனை கொலை பண்ணலன்னா அவன் என்னையும் எங்க அப்பனையும் கொலை பண்ணிருப்பான். ஒரு வேகத்துல நான் முந்திக்கிட்டேன். ஆனா இப்ப ஏண்டா அப்படி செஞ்சோம்னு இருக்கு. எந்த அப்பனை நான் காப்பாத்தினேனோ அவனே என்னை கொலைக்காரனும் வீட்டை விட்டு துரத்திட்டான். நன்றி கெட்ட நாய்ப்பைய. நான் அவனுக்கு கேவலமா போயிட்டேன். பெத்தவன் மதிக்கலன்னா ஊர் எப்படி மதிக்கும்? கூட படிச்சவங்க மட்டும் உதவே இல்லைன்னா கேஸை எப்படி நடத்துறது? வர திங்கக்கிழமை முடிவாயிடும்னு நினைக்கிறேன். ஸ்டேஷன் வேற போகணும். கவலைப்படாத பாஸ்கர், நீ விடுதலை ஆயிடுவ. கல்யாணம் பண்ணி நல்லா இருப்ப பாரு. நான் அதையும் பார்க்கத்தான் போறேன். பாஸ்கர் அவள் முகத்தை தீர்க்கமாக பார்த்தான். என்ன பாக்குற? நீ சொன்ன மாதிரி நடந்துட்டா கல்யாணத்தை பத்தி உன்கிட்ட தான் ஒண்ணு கேட்பேன். என்ன பாஸ்கர் வித்தியாசமா பேசுற, எனக்கு புரியல. இப்ப உனக்கு புரிய வேணாம் வா. உன் ஆள் வந்துட்டான், உன்னை லாட்ஜில் இறக்கி விடுறேன்னு வண்டியை கிளப்பினான். திங்கக்கிழமை காலை எழுந்திருக்கும் போதே பாஸ்கருக்கு படபடப்பாக இருந்தது. குளித்து சாமியை கும்பிட்டு விட்டு கோர்ட்டுக்கு போக ஆட்டோவை கிளப்பினான். பாஸ்கர் நில்லு நில்லு, நானும் வரேன் என மூச்சிறைக்க குமாரி ஓடி வருவது தெரிந்தது. ஆச்சரியத்துடன் பாஸ்கர் அவளை பார்த்தான். முகத்தில் பவுடரே இல்லாமல் நெற்றியில் பொட்டுடன் அழகாக இருந்தாள். இந்தா விபூதி வச்சுக்க, கோவிலுக்கு போய் உனக்காக வேண்டிட்டு வர்றேன். நானும் உன் கூட வரேன், உனக்கு துணையா இருக்குமல்ல. பாஸ்கரனுக்கு அழ வேண்டும் போல் இருந்தது. மௌனமாக சிரித்து வா உட்கார்னு ஆட்டோ ஓட்ட ஆரம்பித்தான். கோர்ட்டில் ஒரு பக்கம் அமர்ந்து கர்ணன் படப்பாட்டை பாடிக்கொண்டிருந்தான். தகுந்த சாட்சியம் இல்லாதாலும் கொலை செய்வதற்கான முன் விரோதம் இல்லாதாலும் பாஸ்கர் வயது மற்றும் வாழ்வை கருதி அவனை விடுதலை செய்வதாக தீர்ப்பு சொன்னவுடன் குமாரி உற்சாகத்தில் கத்திய சத்தத்தை கேட்டு கோர்ட்டு ஸ்தம்பித்தது. பாஸ்கர் குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பித்தான். பாஸ்கர், கண்ட்ரோல் your self, நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. உன் ஃப்ரெண்டு 2 பேர் என் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்காங்க, வா போகலாம். இந்த அம்மா நீ இங்கே இரு, என் ஆபீஸ் பக்கம் வந்துடாத என்று அதட்டினார். சரிதான் போயா பாஸ்கர், நான் அந்த மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருக்கேன். நீ வக்கீல பார்த்துட்டு வந்து விடுதலையான உடனே கல்யாணத்தை பத்தி என்கிட்ட பேசுவேன்னு சொன்னியே, அதை வந்து சொல்லு.
பாஸ்கர் அவளை பார்த்த பார்வையில் மூடியிருந்த மணல் சரிந்தது. வக்கீலை பார்த்து, சார் நீங்க போங்க, ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்னு அனுப்பி வைத்து விட்டு குமாரியை பார்த்து, உறவால துரத்தப்பட்டு நான் வந்து நின்னப்ப என்ன பாசத்தோடு கூப்பிட்டு பேசினவனி நீ உன் விஷயத்தை சொல்றப்ப உன் கஷ்டமும் துயரமும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தும். அப்ப எல்லாம் ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைப்பேன். ஆனா கொலை கேஸ்ல நான் தண்டிக்கப்படுவேனோ இல்லையோன்னு தெரியாம எப்படி உன்கிட்ட கேட்கறதுன்னு கஷ்டமா இருக்கும். இப்ப தைரியமா கேட்கிறேன், என்ன உன் தம்பியா ஏத்துக்கிட்டு உன் பொண்ணை எனக்கு கட்டி கொடு, நான் அவளை கண்கலங்காம பாத்துக்கிறேன். குமாரி ஒரு நிமிடம் அமைதியாக பாஸ்கரை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தாள். பாஸ்கர், எனக்கு உணர்வு எல்லாம் அறுந்து போய் ரொம்ப நாளாச்சு. நீ சொன்னதை கேட்டவுடன் சந்தோஷத்தோட அழணும்னு நினைக்கிறேன். ஆனா அழுக வர மாட்டேங்குது. என் பொழப்பு அப்படி ஆயிடுச்சேன்னு சாமியை திட்டினாலும் விடாம சாமியை கும்பிடுவேன். கும்பிட்ட சாமி என்ன கைவிடல. நீ என்ன அக்கான்னு சொல்லிட்டா அதனால காலில விழாம இருக்கேன். உன்னை போல ஒருத்தன் கிடைக்க என் புள்ள கொடுத்து வச்சிருக்கணும். தம்பின்னு சொல்லும் போதே வராத கண்ணீர் அவள் கண்ணில் வழிய ஆரம்பித்தது. கொலைக்காரனுக்கு பொண்ணு தர மாட்டேன்னு கிராக்கி பண்ணுவேன்னு பயந்துட்டு இருந்தேன். ரொம்ப thanks அக்கா. குமாரி அழுகை கலந்த சிரிப்போடு கேலி பண்ணாத பாஸ்கர், போய் வக்கீல பாரு என்றாள். ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது. இந்த உலகம் முழுவதும் பாடும் ஓசை என் காதில் கேட்கிறது என்ற TMS பாடல் எங்கிருந்தோ காற்றில் மிதந்து வந்தது.